கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் யோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவைகளெல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? இது எல்லாம் என் வாழ்க்கையில ஏன் நடக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்கள, உங்களுக்கு நான் ஒரு பதிலை இன்னைக்கு சொல்றேன். ஏன் பிரதர் இது என் வாழ்க்கையில நடந்துச்சு? இது எப்படி பிரதர் என் வாழ்க்கையில நடக்கலாம்? இவளை போய் எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? இவனை போய் எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? எனக்கு எப்படி இந்த படிப்பு கிடைச்சது? எப்படி பிரதர் நான் இந்த பிரச்சனையிலெல்லாம் மாட்டிக்கிட்டேன், நான் நினைச்சே பார்க்கலன்னெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்கல்ல. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பதிலை சொல்ல சொல்லுகிறார். யோபுவுடைய வாழ்க்கையில யோபுக்கு தேவன் சில காரியத்தை அனுமதித்தார். அதனாலதான் யோபு வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துச்சு. எதெல்லாம்? தன்னுடைய பிள்ளைகள் தன்னை விட்டு போனது தேவனுடைய அனுமதியா இருந்தது. தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற சொத்தெல்லாம் போனது தேவனுடைய அனுமதியா இருந்தது. தன்னுடைய வாழ்க்கையில தன் சரீர சுகமெல்லாம் போனது தேவனுடைய அனுமதியா இருந்தது. ஓ, அவன் வாழ்க்கையில இருந்த நண்பர்களெல்லாம் அவனை பழித்தது தேவனுடைய அனுமதியா இருந்தது. இதெல்லாம் அப்ப யோபுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு தான் சிலது தெரியல. அந்த அனுமதிச்சதுனாலதான் அது எல்லாம் நடந்தது. அந்த அனுமதி தான் தேவனுடைய சமூகத்திலிருந்து யோபுக்கு நிறைய வெகுமதிகளை வாங்கி தந்தது. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் சில காரியத்தை உன் வாழ்க்கையில அனுமதிச்சுட்டு அவர் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் கையில இருந்து நீ வெகுமதியை வாங்க போகிறாய் என்று அர்த்தம். ஒரு ஆமைன்னு சொல்லிருங்களேன். ஏன் பிரதர் இவனை போய் கல்யாணம் பண்ணனே, தேவனுடைய அனுமதி. ஏன் பிரதர் பிடிக்காத ஒரு வேலையில போய் சேர்ந்தேன், தேவனுடைய அனுமதி.
ஓ, தேவனுடைய அனுமதி எல்லாம் நீ பிடித்தது நடக்கிறதல்ல, நீ பிடிக்காததெல்லாம் நடக்கிறது தான். உனக்கு பிடிக்காததெல்லாம் நடக்கும்போது புரிஞ்சுக்கோ, தேவன் உன் கூட தான் இருக்கிறாரு, நீ தேவன் கூட தான் இருக்கிறேன்னு. உயிரை மாத்திர விட்டுட்டு மற்ற எல்லாத்துலயும் அனுமதி கொடுத்தார். ஆனாலும் யோபு உதடுகளினால் பாவம் செய்யவில்லை, தேவனிடத்திலிருந்து ரெட்டிப்பான நன்மைகளை பெற்று கொண்டானா. இன்னைக்கு சில காரியம் எனக்கு புரியல பிரதர், சில காரியம் எனக்கு தெரியலையேன்னு மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு குழம்பிக்கிட்டு இருக்கியா? கவலைப்படாத. யோசேப்பு சொல்றாருல, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், நடந்து வருகிறபடி தேவன் அவைகளை நன்மையாய் மாற பண்ணினார். தேவ சித்தத்துல ஒருபோதும் தீமை இருக்காது. அந்த தீமைகளை எல்லாம் நன்மையாக தேவ சித்தம் மாற்றிவிடும். இன்னைக்கு ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு புலம்புனா, இதெல்லாம் தேவ சித்தம்னு சொல்லு, எல்லாம் தலைகீழாய் மாறிரும். பிசாசுடைய மண்டை உடஞ்சி அவன் குழம்பி போவான், உன்னை குழப்ப நினைச்சவன். யோபுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். ஓ, யோபுடைய விசுவாசம் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதனால ஏதாவது உன் வாழ்க்கை, நீ ஆண்டவரோட பிள்ளை தானே, ஆனாலும் உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் தேவ அனுமதி இல்லாம நடக்காது. அவர் தேவனுடைய அனுமதி இல்லாம அதை நடக்கவும் அவர் விட மாட்டார். ஏன்னா ஆண்டவர் அனுமதி கொடுக்கலன்னா யோபுடைய முடிய கூட அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. கவலைப்படாத, வெகுமானங்கள் வரப்போகிறது, இரட்டிப்பான நன்மைகள் வரும். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்ற கேள்விக்கு இதெல்லாம் தேவனுடைய அனுமதி என்று இந்த பிள்ளைகளுக்கு பதிலை கொடுத்தீர். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.